Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நான் ஒரு சின்ன வருத்தம் வேதனையோடு ஆரம்பிக்கிறேன். எப்படி வருத்தம் வேதனைனா, இந்த இடமும் எந்த இல்லை, எனக்கு எதுவுமே சொந்தம் இல்லை, என் உயிர் கூட எனக்கு சொந்தம் இல்லை. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து ஒரு விவசாய பூமி. இப்போ போன வாரம் இந்த இடத்த ஃபுல்லாக வந்து அழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ செடி இருந்தது, நிறைய வந்து வெங்காயம் போட்டிருந்தாங்க. நான் கூட ரெண்டு மூணு தடவை வந்து இங்கேருந்து வரும்போது போகும்போது இந்த வெங்காயம் பறிக்கிறவங்க கஸ்டமர்லாம் வருவாங்க போவாங்களோ, வந்து அவங்கள்ட்ட வெங்காயம் வாங்கினேன் நான். நேற்று இந்த காட்டையெல்லாம் போன வாரம் இந்த காட்டை அழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்ம காட்டுறேன் இருங்க, தெரியுதுங்களா? இவ்வளோ அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் அது யா நமக்கு தெ தெரிஞ்சவங்க இடமா தெரியாத இடமா நம்ம கஸ்டமர் இடமா அப்படி எது நமக்கு அது அது முக்கியம் இல்லை. இது வந்து ஒரே தகப்பம்னா ஒரு ஒருத்தர் ஒரு தாத்தா அவர் இடம் போயிட்டு அவர் இறந்த பின்னாடி ரெண்டாக பங்கு வச்சுட்டாங்களாம். இது ஒரு ஏ அஞ்சாறு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடு கட்டியிருக்காங்க. இப்போ இதில் நல்லா வாடகை வருது. இந்த விவசாய இடத்துல வந்து எதுவும் வாடகை எதுவும் வர மாட்டுக்கு வைக்க மாட்டுக்கு அப்படி இது நமக்கு உட்காந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு எதுவும் வேணுமே வைக்கணுமேன்னு சொல்லி அவங்க செஞ்சுருக்கலாம். அவங்க இடம், நமக்கு அது சம்மந்தம் இல்லை. இந்த வீடு வந்து நல்லா வாடகை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு விவசாய பூமி. இது ஒரு ஏழு எட்டு நாள் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்ன அவ்வளோ நோண்டி போட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணியிருக்காங்க வீடு கட்டுறதுக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படி விவசாயம் பண்ணுற பூமியெல்லாம் நம்ம அழித்து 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 வீடு கட்டிட்டோன்னா நம்ம சோத்துக்கு என்ன செய்யணும்? அதுக்கு அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய தோட்டம். அந்த பக்கத்தில் ஏதோ வந்து விவசாயம் ஏதோ போட்டிருக்காங்க. இப்போ இங்கேயுமே நல்லா வந்து காய்கறி, கீரை வகை, உருளைக்கிழங்கு, வெங்காயம் அந்த மாதிரி பொருள்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், தோண்டி எடுத்ததில் இந்த மாதிரி சின்ன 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 வெங்காயம்லாம் பாருங்கள், அப்படி தோண்டி எடுத்து போட்டாலும் நேற்று வந்து நிறைய பேர் இங்கே வந்து வெங்காயம் பெ பெருக்கிட்டு போனாங்க. எனக்கு வர முடியாமல் ஆகிப்போச்சு. வெங்காயம் இப்போ சீப்பு தானே வேலை கொடுத்தாலும் நானும் வந்து பெருக்கியிருக்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படி நம்ம விவசாய பூமியெல்லாம் அழித்து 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 இந்த மாதிரி பெரிய பெரிய பங்களா கட்டினா நமக்கு பசின்னு வரும்போது இந்த பங்களாவை நம்ம பிச்சு திங்க முடியாது, சரிங்களா? இப்போவுமே நமக்கு பேர் பிளாஸ்டிக் அரிசி நம்மளை சுற்றி வருது, நமக்கு தெரியாமல் பாஸ்மதி ரைஸுன்னு என்னென்னமோ வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், சரிங்களா? அதாவது குக்கரில் போட்டு வேக வச்சு நாலு விசிலுக்கு பதிலு எட்டு விசிலை வேக வச்சு தின்னுடுறோம். இந்த வெங்காயத்தை நம்ம அழிச்சாச்சு, செடி கொடி எல்லாம் பிச்சு போட்டாச்சு. இந்த வெங்காயத்தை விட்டுருந்தா ஒன்று ஒன்று ஒரு கால் கிலோ விளைஞ்சிருக்கும். இது இப்போ ஒரு கிராமும் இல்லாமல் வெங்காயம் ஆயிருக்கு. இதுக்கு உயிர் இன்னைக்கு எப்படி வரும்னு சொல்லுங்கள். நம்ம பிளாஸ்டிக் வெங்காயத்தை சாப்பிட்டா அது குக்கரில் போட்டும் வேக வைக்க முடியாது, எண்ணெயில் போட்டும் அவிக்க வைக்க முடியாது. எல்லோரும் இப்படி வந்து பூமியை அழித்து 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 இந்த மாதிரி பெரிய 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 வீடு கட்டுறாங்களே, அப்போ நம்ம நாளைக்கு பசின்னு வரும்போது என்ன செய்ய முடியும்?
வீடை பிச்சு திங்க முடியுமா? திங்க முடியாது. இப்போ நீங்கள் கேட்கலாம், உனக்கும் இந்த இடத்துக்கும் சம்மந்தம் இல்லை, நீ ஏன் பேசுகிறேன்னு. எனக்கு இடமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் சொன்னேன்ல ஆரம்பத்திலேயே, இந்த உசுறு கூட எனக்கு சொந்தம் இல்லை. முருகர் நினச்சா எப்போவுமே அது வந்து எடுத்துப்பார், அவர் கையில் தான் இருக்குது. இப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது என் கடைக்கு நேராக பின்னாடி இருக்குது. நான் இந்த இந்த இடத்துல இந்த க சில கஸ்டமர்கிட்ட நான் பொருள் கொண்டாந்து செஞ்சு பண்ணால் கொடுக்க வருவேன், வாங்க வருவேன். இப்போ பாருங்க, இந்த பிள்ளைங்களுக்கு இடம் வீடு வாசல் இல்லை வந்து படுத்துக்கிறாங்க. இப்போ இந்த காட்டை அழித்து வீடு கட்டிட்டேன்னா கண்டிப்பாக அந்த இடத்தோட ஓனருக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் தான். ஆனால் நாளைக்கு பசின்னு வரும்போது என்ன செய்ய? இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இடம் இருக்கிறவங்க அழித்து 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 வீடாக கட்டுறாங்க. ரொம்ப ஒரு கஷ்டமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. நான் நினைக்கிறேன், எனக்கு ஆண்டவனே ஒரு சென்ட் இடம் கிடச்சா அது ஏதாவது ஒன்று விளைச்சி விளைய வச்சு நம்ம சாப்பிட்லாமே, நம்ம மக்களுக்கு கொடுக்கலாமே. நம்மளாவது அந்த காலத்தில் அதே இதுன்னு தின்று கொஞ்சம் உயிர் வாழ்கிறோம். நமக்கு அப்புறம் நம்ம வரப்போகிற நம்ம பேரன் பேத்திக்கு சாப்பாடு ஏது? சத்தியமாக இந்த வெங்காயத்தை பார்த்துட்டு எனக்கு பயங்கர அழுகே வந்துட்டு. இது இந்த மண்ணில் வந்து நான் நிறைய கீரை போடுவாங்க இதில். இப்போ லாஸ்ட்டில் ஃபைனலாக ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி வெங்காயம் போட்டிருந்தாங்க. இப்போ போன வாரம் வந்து ட்ரக்காரன் வந்து அடித்ததில் பாருங்கள், விட்டுருந்தா ஒரு ஒரு வெங்காயமும் நமக்கு அரை கிலோ கால் கிலோ வந்திருக்கும் ஒரு ஒரு வெங்காயமும். அதை அழித்தனால பாருங்கள், இனி இதெல்லாம் வந்து பணம் கொடுத்தா வாங்கிடலாம், விளையிறதுக்கு பூமி வேணுமே. பூமியே இல்லாமல் எங்கேருந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்தை விளைய வைக்க சொல்லுங்கள்? யாருமே புரிஞ்சிக்கல. ஒரு ஒரு வீடு இருக்காரு இருக்கணும் அழுகுறான். இது இவ்வளோ வீடு ஒரே ஓனருது, அண்ணன் தம்பி தான். அது மாதிரி இப்போ வந்து தம்பி நல்லா கொடி கட்டி வளர்ப்பான், சாரி அண்ணன் நல்லா கொடி கட்டி வா வாடகை விட்டு வாழ்கிறானே, தம்பி செஞ்ச முட்டாள்தனம் பாருங்கள். விவசாய பூமியை அவங்க அப்பா எவ்வளோலாம் ஆசைப்பட்டு இதில் விவசாயம் பண்ணி ரெண்டு பிள்ளைங்களை வளர்த்து எடுத்து, அவர் இறந்த பின்னாடி அண்ணன் மட்டும் நல்லா வாழ்கிறானே, தம்பி இப்படி கஷ்டம் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு இந்த வந்து பூமியை இப்போ அழிச்சிட்டு இனி இப்போ இதில் கூடிய சீக்கிரம் வீடு வரப்போகுது. திருத்தி பிளாஸ்டிக் அரிசி வந்துட்டு, பிளாஸ்டிக் முட்டை வந்துட்டு, சாப்பிட்றதுக்கு என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம்னு தெரில. வந்தாவே ஃபஸ்ட் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு வந்துடுறோம். இருக்கவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறாங்க, இல்லாதவங்க இந்த மாதிரி வெங்காயம் தோட்டத்தை அழிச்சிட்டாங்கன்னு என்ன மாதிரி கையில் வெங்காயத்தை பிடிச்சிட்டு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் அரிசியும் குக்கரில் போட்டு வேக வச்சு கூழாக கரைச்சி குடிச்சிடலாம். சமையலுக்கு வெங்காயம் இல்லைன்னா முடியாது. இந்த வெங்காயம் பிளாஸ்டிக்கில் வந்துன்னா நம்ம நிலமை என்ன ஆகும்? நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. நமக்கு அப்புறம் வரப்போகிற நம்ம பேரன் பேத்தியோட நிலமை என்ன? இடம் இருக்கிறவங்கெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லாதவங்க ஆண்டவன்ட்ட எனக்கு ஒரு சென்ட் இடம் கிடச்சா கூட இது மாதிரி வெங்காயத்தை உற்பத்தி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த இடம் நமக்கு சொந்தம் கிடையாது, எதுவுமே சொந்தம் கிடையாது. இருந்தாலும் எனக்கு வந்து இது உங்கள்கிட்ட ஒரு பதிவாக இடுன்னு நினச்சேன். நம்ம தமிழ்நாட்டிலையுமே எங்கே பார்த்தாலும் வீடு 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 கட்டுறாங்க. ஒரு மனுஷன் வாழ்கிறதுக்கு தூங்கி படுத்து சாப்பிட்டு எழுந்தறதுக்கு ஒரு சின்ன வீடு வேணும். த்ரீ பிஹெச்கேங்க, ஃபோர் பிஹெச்கேங்க, சா பூஜை ரூமுங்க, கிச்சனுங்க, கெஸ்ட்டு வந்தால் தங்குறதுக்கு வீடு வேணுங்க, என்னென்னமோ கட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ பூமியோட நிலமை என்ன ஆகும் பார்த்துக்கங்க. எனக்கு பயம் பல வருஷமாக உண்டு. இந்த இந்த வெங்காயத்தை கையில் எடுத்த பின்ன எனக்கு இன்னும் பயமாயிட்டு, நான் இப்போ நேற்று வந்து நிறைய எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் இந்த காடு வந்து அழிச்சு போட்டப்போ நிறைய கூட கூட பிறக்கிட்டு போனாங்க. நான் அப்போவுமே அந்த வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். நான் சாயங்கால நேரத்தில் எனக்கு டைமே இருக்காது, அந்த நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பின்ன இவர் வந்து என்னை உடனே நீ பிச்சைக்காரி, கேடு கெட்டவா, அது கெட்டவா, இப்போ வெங்காயத்தை பிறக்கி தர வெக்கமாக இல்லையா, மானமாக இல்லையா, அவமானமாக இல்லையா அப்படின்னு திட்டுவார். இது எனக்கு வந்து உங்கள்ட்ட சொல்லி ஒரு பதிவு போடலான்னு தான் அந்த வெங்காயத்தை கையில் எடுத்திருக்கேன். இது வெங்காயம்லாம் விளையிறதுக்கு எத்தனை நாளாகும், எத்தனை மாதம் எனக்கு தெரியாது. ஒரு நிமிஷத்தில் டிராக்டரை வச்சு ஓட்டியாச்சு. எப்படியாப்பட்ட பூமியை இன்றைக்கி அழித்து ஒரு நிமிஷம் அழிச்சாச்சு. இந்த விவசாய இதை பூமியை சரி பண்ணி தண்ணி ஊற்றி இந்த விதையை போட்டு இந்த வெங்காயத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு தெரியாது. இடத்துக்காரங்க ஒன்றும் விவசாயம் பார்க்கல, வெளியவங்களும் கொடுத்துருந்தாங்க குத்தகைன்னு சொல்லுவாங்களே. இப்போ அவங்களே நம்ம வரக்கூடாது. இப்போ பத்து நாளுமே கடை பக்கத்தில் வந்து அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே விவசாயம் பண்ண முடியாது, ஓனர் அதில் வீடு கட்ட போகிறாரு, வீடு கட்ட போகிறாரு, வீடு கட்ட போகிறான்னு. பார்த்துக்கங்க, இனிமேல் வர காலத்தில் நமக்கு பசிக்குதுன்னு நினைக்க இந்த வீட்டில் இருக்க செவுரு ஓரத்தில் இருக்க செங்கலை பிச்சு பிச்சு தான் சாப்பிட போகிறோம். மக்களோட நிலமை அப்படி இருக்குது. நம்ம ச அதுக்கு முன்னாடி நம்மளாம் உயிர் வாழ்கிறோமா தெரியல. நமக்கு பின்னாடி வர போகிற நம்ம பேரன் பேத்தியோட நிலமை தான் என்னன்னு தெரில. நம்மளாவது அந்த காலத்தில் அதே இதுவும் சாப்பிட்டோம். பூமியெல்லாம் அழித்து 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 இதுக்கு அந்த பக்கத்தில் நிறைய தே தேங்காய் மரம் உண்டு. தேங்காவெல்லாம் எடுத்து எடுத்து உடச்சி தின்று போட்டுட்டு தேங்காய் ஓடும் இளநீர் ஓடும் இப்படி போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக மண் வேணும். மண் இருந்தால் பூமி வேணும், பூமி இருந்தால் மண் வேணும். மண் இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ண முடியும். எல்லா இடத்துலையும் அழித்து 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 வீடு கட்டுறாங்க. நான் இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. மனுஷனுக்கு இருக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் போதும், படுத்து தூங்கிறதுக்கு. இப்போ தான் எல்லாருக்குமே செப்பரேட்டாக ரூம் வேணும், தனி பெட்ரூம் வேணும். ஃபஸ்ட்டுலாம் ஒரு குடும்பத்து ஒரு வீட்டிலனா தாத்தா பாட்டி சித்தப்பா மாமா மச்சான் கொழுந்தியா நாத்தனார் எல்லாம் வசிப்பாங்க. பின்ன அது வந்து கூட்டு குடும்பமாச்சு. இப்போ கூட்டு குடும்பமாகி தனி குடும்பமாயிட்டு அதனால் வீடும் பற்றாம போகுது. இருந்தாலும் ரொம்ப வருத்தத்தோட மன பாரத்தோட நீங்கள் எங்கேயாவது இந்த இதை இது இது எதுக்கு நான் இவ்வளோ நான் ஒரு சென்டிமேட்டாக இருக்கேன்னா, இதில் நான் நிறைய நானே வந்து இந்த இந்த பில்டிங்கில் அடிக்கடி நாங்கள் ஜாமான் கொடுக்க வருவோம். செஞ்ச ஜாமானை சொல்லுவாங்க வீட்டில் கொண்டாந்து கொடுங்கன்னு. இவர் செய்கிற வேலை நான் வீடு வீடாக கொண்டு ஜாமான் கொடுத்துட்டு பணம் வாங்குற வேலை. இதில் அவ்வளோ பச்சை பச்சைன்னு பார்த்துருக்கேன் நான். வெண்டைக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை செடியெலாம் மரம்லாம் அவ்வளோ கொத்து கொத்தாக இருந்தது. எல்லாத்தையும் அழிச்சிட்டு இப்போ இந்த அவ்வளோ பச்சை பச்சையாக பார்த்துட்டு வெங்காயத்தை கையில் பார்க்காம பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பாக ஃபீட்பேக் தாங்க. நீங்கள் உடனே கிளம்பி வந்துடாதீங்க, உனக்கு இந்த இடத்துக்கு சம்மந்தம் இல்லை, நீ ஒரு பிச்சைக்காரி, நீ என்ன அப்படின்னு எதுவும் நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் ரெண்டு கை கால் உயிர் உருப்படியாக இருக்கிறவன் அவன் தான் ராஜா. ஆயிரத்தி எட்டு உடம்புல நோயை வச்சுக்கிட்டு பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கவன்லாம் பணக்காரன் கிடையாது நான் நினைக்கிறேன். இந்த பிள்ளைங்கள்லாம் இந்த இடம் காலியாக இருக்குன்னு இவ்வளோ அழகாக உருண்டு உருண்டு விளையாடுறாங்க. இப்போ இங்கெல்லாம் வீடு வந்துட்டுனா அந்த பிள்ளைங்க எங்கே போவாங்க? சும்மாவே இந்த பிள்ளைங்களுக்கு யாரும் அன்பு பாசம் காட்டுறதில்ல. பார்த்துக்கோங்க, இங்கேருந்து அங்கே வரைக்கும் இப்போ வீடு வரப்போதான். மனகணத்தோட பாரத்தோட இந்த வீடியோ ஆரம்பித்தேன். மனகணத்தோட பாரத்தோட வீடியோ இந்த பதிவை முடிக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி தான் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கே பார்த்தாலுமே பச்சை பச்சை தெரியாது, ஏன்னா எல்லாமே காடு அழிஞ்சிக்கிட்டு வருது. தமிழ்நாட்டில் தான் அந்த கதினா மும்பையில் அதோட அநியாயமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஃப்ளாட்டு கட்டுறேன் ஃப்ளாட்டு கட்டுறேன் வீடு கட்டுறேன் வீடு கட்டுறேன்னு பார்த்துக்கோங்க. பசிக்கும் போதே சாப்பிட்றதுக்கு அரிசி பருப்பு ஒன்றும் இருக்காது. கண்டிப்பாக வீடு இருக்கும், அதை வேணால் பிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ நேரம் மாங்கு மாங்குன்னு வெயிலில் கத்தி கடந்து உங்கள்கிட்ட அந்த பதிவு கொடுத்துருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக த தப்பான கமெண்ட் இல்லை, நல்ல கமெண்டாவது கொடுங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you, bye. வெயிலோட கடைக்கு வந்தாச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக எனக்கு ரிப்ளை தாங்க, சரிங்களா? ஒரு வீடு இருக்கிறவனும் ஆறடி மண்ணுக்குள்ளே தான் போகிறான். பல வீடு இருக்கிறவனும் சீக்கு பிடிச்சி அவனும் ஆறடி மண்ணுக்குள்ளே தான் போக போகிறான். அது இப்போல்லாம் வந்து மும்பையிலலாம் ஒரு பட்டனை மட்டும் அமுக்கினா போதுமா, புசுங்கி அஞ்சு நிமிஷம் கை ஒரு இத்தான் பெரிய உயிர் உறவு வந்து சாரி உயிர் வந்து இவ்வளோண்டு பானையில் வந்துடுதான். அவ்வளோதான் மனுஷன் வாழ்க்கை. முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதை பற்றி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், சரிங்களா?